எஞ்சாமி தந்தானே எல்லாமே என் தந்தானே எனக்கும் தந்தானே எல்லாமே உனக்கும் தந்தானே எஞ்சாமி தந்தானே எல்லாமே என் தந்தானே தென்னையும் தந்தானே காத்தார தின்னையும் தந்தானே நிம்மதி நெஞ்சுக்கு தூரம்னு சொன்னது யாருன்னு கூறு புள்ள சாமிக்கு நீ வேறு நான் வேறு இல்ல பூமிக்கு யாருமே பாரமில்ல ஏட்ட வச்சான் எழுத வச்சாம் பாட்ட வச்சாம் படிக்க வச்சாம் மேகமச்சாம் மழைய வச்சாம் வேளைய வச்சானே ஏட்ட வச்சான் எழுத வச்சாம் பாட்ட வச்சாம் படிக்க வச்சாம் மேக வச்சாம் மழைய வச்சாம் வேலைய வச்சானே ஏ என்ஜாமி வந்தானே எல்லாமே என் தந்தானே எனக்கும் தந்தானே எல்லாமே உனக்கும் தந்தானே ஏ கல்லங்க வாடம் எல்லாம் நெஞ்சு இருக்கு என் கண்ணு கொட்டிக்கும் சோறு தண்ணி பங்கு இருக்கு ஏ தன்னந்தனியா ஏங்க என்ன இருக்கு என் சொந்த பந்தமா ஊரே இங்கு இருக்கு தாரதப்பட்ட தட்டுங்க அடி நம் ஊரு குமிய மஞ்ச குங்குமம் பூசிக்கிட்டு மல்லி பூவோடு சுத்துங்கடி நான் சொல்லுற சங்கதி கேட்டுக்கையா உன் காதில் வாங்கினி போட்டுக்கையா சொந்த மண்ணையும் பெண்ணையும் கும்பிடணும் நம்ம பாட்டானும் பூட்டானும் சொன்னதையா என் ஜாமீ எது வந்தாலும் போனாலும் இந்த மந்தானே தானே என் ஜாமி ஏட்ட வச்சான் எழுத வச்சாம் பாட்ட வச்சாம் படிக்க வச்சாம் மேகமச்சாம் மழைய வச்சாம் விளைய வச்சானே ஏட்ட வச்சான் எழுத வச்சாம் பாட்ட வச்சாம் படிக்க வச்சாம் மேகமச்சாம் மழைய வச்சாம் விளைய வச்சானே ஏ என்ஜாமி தந்தானே எல்லாமே என்ஜாமி தந்தானே எனக்கும் தந்தானே எல்லாமே ஓனக்கும் தந்தானே எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே தந்தானே காத்தார தின்னயுந்தந்தானே நிம்மதி நெஞ்சுக்கு தூரம்னு சொன்னது யாருன்னு கூறுபுள்ள சாமிக்கு நீ வேறு நான் வேறு இல்ல பூமிக்கு யாருமே பாரமில்லை